இப்போ நம்ம நாட்டுக்கோழி பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்காக தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி, மிளகு, சீரகம், வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தயிர் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம், புதினா, தக்காளி, பச்சை மிளகாய், லெமன், வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரல வெயிட் பண்ணால் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ புதினாவை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கழுவி எடுத்து வச்சுருக்க நாட்டுக்கோழி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கறி வேகிறதுக்காக ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் வந்துச்சு. ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி கணக்கு வச்சுக்கிட்டு ஆல்ரெடி ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ இன்னும் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம்.
பத்து நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருந்த பாஸ்மதி அரிசி தண்ணி கொதிக்கட்டும்னு சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்குது. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ லெமன் பிழிஞ்சிக்கலாம். லெமன் பிழிஞ்சிட்டோம். இப்போ தட்டு போட்டு மூடிக்கலாம். அரிசி இப்போ கொஞ்சம் வெந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி இருக்குது, இன்னும் கொஞ்சம் இழுக்கட்டும்னு தம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தம் போட்டிருக்கோம். தட்டு போட்டு மூடிடலாம். தம் போடுறதுக்காக தட்டு போட்டு மூடிட்டு மேலே வெயிட் வச்சுக்கலாம். இப்போ தம் போட்டிருக்கிறது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.